முடியாதுன்னா கிளம்புங்க, முடியாதுன்னா கிளம்புங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மாத்தி மாத்தி பேசாதீங்க, ஓ my God அப்படின்ற மாதிரி அப்படியே பதிலடி திரும்ப கொடுத்து ஒருத்தர் ஓட விட்ட தருணங்கள் பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்துச்சுங்க. அப்படி யார் ஓடினா, இதுலயும் குறிப்பா அந்த புள்ளி பண்றாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. இதுல குறிப்பா எதுக்கு பேசுறோம், ஏன் பேசுறோன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா உங்க தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க மேல பழி போறதுக்கு ஒரு முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் பெரிய தப்பு. அந்த மாதிரி ரெண்டு பேர் பிஹேவியர், ஒருத்தர் ஏத்தி விட அவர் டக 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 டகன்னு ஆட, அந்த ரெண்டு பேரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நேத்து ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கு. நம்ம எபிசோட்ல கொஞ்சமா கட் பண்ணி காமிச்சிருக்காங்க. கமருதீன் விசஸ் Subiksha மற்றும் பார்வதி, இந்த மூணு பேருக்கு இடையில் நடந்த சண்டைகள் தான். ஒரு பக்கம் கமருதீன் என்ன வந்து கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணாரு, பெண்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சேஃப்டி இல்லை, பயமா இருக்காங்க, திவாகர்ன்ற நபர் வந்து காமெடி ஸ்டார் அப்படின்ற போர்வையில இருக்காரு அப்படின்றத சொன்னாரு. Definitely I agree that point. இது நானே பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஸோ பெண்களுக்கு கூட அவர் வந்து ரீல்ஸ் பண்றன்ற பேர்ல நடந்துக்கிறதா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்கறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே அவர் தப்பா இருக்கார். அதில் மாற்று கருத்து இல்லை. அதை சொல்றதுக்கு பெண்கள் பயப்படுறாங்கன்றது உண்மைதான். ஏன்னா ஏற்கனவே சீசன் 7ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திரும்ப நம்மளுடைய நேம் நெகட்டிவா போயிருமோன்ற ஒரு பயம் இருக்கு. அந்த கான்டெக்ட் வேற, இந்த கான்டெக்ட் வேற. அதுக்கு நடந்த மாதிரி இதுல நடந்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல ஓட்டிங் ப்ராசஸ் ஒன்று இருந்து, அதுலயும் இதுல ஓட்டிங் ப்ராசஸ் ஈக்குவலா வச்சிருந்தா டிசிஷன் நல்லா இருந்திருக்கும். ஆனா அந்த ஓட்டிங் ப்ராசஸ் வேற மாதிரி நடந்திருக்குன்னு கேள்விப்படுறோம். அது என்னன்றது அப்புறம் பார்ப்போம். ஸோ அப்போ என்ன பண்றாங்க, Subiksha வந்து என்ன சொல்றாங்க, நாங்களும் கேர்ள்ஸ் தான், நாங்கெல்லாம் பயப்படுறோம், இது பண்றோம், நாங்க சொல்லவே இல்லை, நீங்க சொல்லாதீங்க எல்லாருக்காகவும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இது மட்டும் தான் சொல்றாங்க. சொல்லிட்டு இது போனதுக்கு அப்புறம் என்னது, இவரு காண்டாயிட்டு, கமருதீன் காண்டாயிட்டு, நான் வயலண்டா பேசுறேன், இதெல்லாம் பேசுறேன்ற, அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் கேட்டேனா, Subiksha கிட்ட நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டேனா, இல்லையே, அப்புறம் என்ன அப்படின்னும் போது, நீங்க தாங்க எல்லா பெண்களும் சொன்னீங்க, அப்புறம் என்ன, நான் எல்லா பெண்களும் சொன்னோம்னு நாங்கெல்லாம் சேஃபா தான் இருக்கும் தான் சொல்றேன், நீங்க ஏன் பேசுறீங்கன்னு கேட்டாங்க. ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்றேன்றத பேர்ல அடுத்து டேரக்டா, ஸோ ஒரு பக்கம் பதிலடி கமருதீன் கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் டேரக்டா என்ன சொல்றாரு, 37 காயின் வச்சிருந்தியே, 3 காயின் தான் வச்சிருந்தேன், அவ்வளவு கேவலமா இருக்கியே, இதுவா இருக்கேன்ற மாதிரி சொல்றாரு. இதுல எனக்குன்னா உங்களுக்கு சொன்னதை சொன்னதுன்னு சொல்லுங்க, அந்த பொண்ணு மாத்திலாம் பேசல. ஸோ உன்னை பார்த்தா தான் பயமா இருக்கான்ற மாதிரி Subiksha எங்கேயுமே சொல்ல, அவங்க சொன்ன கான்டெஸ்ட் இருந்துச்சுன்னா நாங்க எங்களுக்கு பயம் இல்லை அப்படின்றது தான் அவங்க சொன்னாங்களே தாண்டி, இவங்க வந்து மாத்தி உன்னை பார்த்தா தான் பயமா இருக்குன்ற மாதிரி இவர் எடுத்துக்கிட்டாரு. அது உங்களோட தப்பு, அவங்க எதுவுமே சொல்லலை. இதை இவர் எடுத்துட்டு Subiksha மேல பழிய போடுறதுதான் not acceptable.
ஸோ அதுல உங்களை பார்த்து எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, அதை நான் சொல்லவும் இல்லைன்ற மாதிரி Subiksha போயாச்சு. எப்படி அதை சொல்லவே இல்லைன்னு சொல்லியாச்சு. இதை போயிட்டு கனிக்கிட்டையும் கேட்குறாங்க, கனி சரியா கேட்கலன்னும் போது உடனே வினோத் அவர்கள் இருக்கார் இல்லையா, மாத்தி சொல்றாங்க, அவங்க மாத்தி சொல்றாங்கன்ற மாதிரி சொல்றாரு. மாத்திலாம் அந்த பொண்ணு சொல்லவே இல்லை, ரொம்ப தெளிவா இருக்கு. இவர் மாத்தி நார்மலா சொன்ன சென்டென்ஸே கமருதீனுக்கு ஒழுங்கா புரியாது. இவர் மாத்தி நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட பழி போறது எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரில. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, தொடர்ந்து அந்த பொண்ணு கிட்ட போய் பேசியிருக்காங்க போல. அப்ப அந்த பொண்ணு ஓப்பனா சொல்லிச்சு, உங்களுக்கு தான் ஸ்ட்ரைக்கு குத்துனே அப்புறம்னா உனக்கு அப்படின்னும் போது உடனே நீ தான் முதுகுல குத்துறதான் கேம் வச்சிருக்குன்ற மாதிரி உடனே பார்வதி Subiksha வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரலன்றதுக்காகவும், இன்னொரு பக்கம் கமருதி கேப்டன்சி டாஸ்க்ல அந்த பொண்ணு குத்துதுன்னா மொத்த வெஞ்சன்ஸையும் தூக்கி வந்து கொட்டணும் இல்லையா, நாங்க வெஞ்சன்ஸ் அட்டாக் பண்ணுவோன்ற மாதிரி அட்டாக் பண்றாங்க. முதுகுல குத்துனிய, தைரியம் இல்லாத முதுகுல குத்துனியா, இது என்ன அப்படின்னும் போது உடனே அதுதாங்க டாஸ்க்கு, அதுதாங்க ரூல்ஸு, இது கூட தெரியாத இருக்கீங்களா அப்படின்னும் போது உடனே ரொம்ப கேவலம் என்னன்னா, ஜட்டி மாத்தும் போது வந்து கொத்துனிய, ஜட்டி மாத்தும் போது வந்து உன்னை எவன்டா போக சொன்னாடி, நல்லா வருதுங்க வாயில, அந்த மாதிரி தான் இருக்கு. உன்னை எவன்டா போக சொன்னா மாத்த, அப்ப போக சொன்னது நீ, ஒரு டாஸ்க்கை ஒழுங்கா விளையாட தெரியாதது நீ, ஸோ அந்த டாஸ்க்ல சின்சியாரிட்டி இல்லாதது நீ, இதெல்லாம் பண்ணிட்டு அடுத்தவங்க மேல பழி போடுறல, நிஜமா நீங்கெல்லாம் புரிதல் இல்லையா? இதுக்கு வேற சப்போர்ட் வந்து ஒரு அண்டா தூக்கி ஒன்று வர்றாங்களே பார்வதி. ஏன்னா இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொம்பு தூக்கிக்கலாம் மாறியாச்சு. ஏன்னா ஒரு பக்கம் Subiksha அட்டாக் பண்ணும், நீ போய் ஏறு மச்சான், நான் வந்து அட்டாக் பண்ற மச்சான் அப்படின்ற மாதிரி பின்னாடி வந்து அட்டாக் பண்றது. ஒண்ணு உங்களுக்கு வேணும்னா தைரியமா நீங்க போய் பேசுங்க, இல்ல கமருதிக்கு வேணா அவரு போய் பேசட்டும். இதுல நேர்மையா பேசுறவங்க கூட எப்படின்னா நியாயமா பேசணும். இது நியாயமா பேசுறதே கிடையாது. அநியாயத்துக்கு பேசிட்டு அவங்க பண்ண தப்புகளை வந்து ஜட்டி மாத்த போனியே, இது மாத்த போனியேன்ற மாதிரி பேசுறது very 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 worst behaviour, மாற்றுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கேம் எப்படி தான் மற்றவங்களை நம்ப வச்சு ஏமாத்துவது, ரெஸ்ட் ரூம் போகும்போதும் வந்து குத்துறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்பது எப்பா கேமோட ரூல்ஸ் படி தான் ஆடி இருக்கேன், கேம் படி தான் ஆடி இருக்கேன், அது உங்களுக்கு இதுவாச்சுன்னா அது நான் பொறுப்பு முடியாது, என் கேம் நான் அப்படி தான் விளையாடுவேன்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அடுத்தது என்னன்னா, இந்த திரும்ப வந்து திரும்ப திரும்ப பேசிட்டே இருப்பாரு. ஒரு பாயிண்ட்ல இவங்க சொல்லிருவாங்க, ஏ முடியாதுன்னா கிளம்புப்பா, எதுக்குப்பா பேசிட்டு இருக்க, கிளம்பு, மாத்தி மாத்தி பேசுற, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, கிளம்பு கிளம்பு. அடிக்கடி கமருதீன் சொல்லுவார்ல, மக்கள் பாக்குறாங்க, மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்னு சொல்றாங்கல்ல. இந்த இடத்துல Subiksha அவருடைய டயலாக் திரும்ப அடிச்சுட்டு போயிடுச்சு. மக்கள் பார்ப்பாங்க, கிளம்பு, மாத்தி மாத்தி எல்லாம் பேசாத, ஐயையோ அப்படின்ற மாதிரி செஞ்சு விட்டாங்க. அடுத்து ஐயோ மச்சான் என்ன அந்த பொண்ணு ஓரா செய்து மச்சான், நீ கொஞ்சம் வரையான்ற மாதிரி பார்வதியை கூப்பிட்டு வந்து, இவளெல்லாம் நம்ப முடியாது, நம்ப முடியாது, நம்ப முடியாது, நல்லவ வேஷம் போடுவான்ற. நான் நல்லவன் நான் சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லையே, நீங்க நினைச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, என் கேம் இப்படிதான் விளையாடுவேன், இது என் கேம் இப்படிதான் இருக்குன்ற மாதிரி அந்த பொண்ணு பதிலடி குடிச்சிச்சு. இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் புள்ளி பண்றது இருக்குது பாத்தீங்களா, ஐயோ ஒத்துக்கிட்டீங்களா ஐயோயோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பண்ணாங்க பாருங்க. Very very worst. இதுதான் main problem, very very worst. ஒன்னு கான்டெக்ட்டை புரிஞ்சுக்கணும். இதுல முதுகுல குத்திட்டேன் முதுகுல குத்திட்டேன்னு பார்வதி சொல்றாங்கல்ல, பார்வதியே முதுகுல குத்திட்டு தானே அந்த பாசம் வாங்க பார்த்தா, காரியவாதின்ற டைலாக் சொல்றாங்கல்ல, பார்வதியே இன்னொருத்தர் முதுகுல குத்திட்டு தானே அந்த பாசம் வாங்க பார்த்தாங்க. ரம்யா கொடுக்க போறதுன்னு தெரிஞ்சிச்சு பார்வதிக்கு. கேட்டதுக்கு அப்புறம் என்ன, கேட்டதுக்கு அப்புறம் என்ன, உடனே என்ன பண்ணிருந்தாங்க, கேட்டதுக்கு அப்புறம் இல்ல இல்ல அவன் நமக்கு ரிஸ்க் ஆப் வைக்க பாக்குறான், நம்ம உஷாராயிடணும், நம்ம எஸ்கேப் ஆயிடணுன்றதுக்காக நீங்க ஒரு பேக்கப் பிளான் போட்டீங்க. அதுவும் நீங்க சென்ஸ் பண்ணிட்டீங்க. ஆனா நீங்க அந்த இடத்துல ரம்யா உன்னை குத்த போறான்னு தெரிஞ்சு நீங்க ரம்யாவை முதுகுல குத்திட்டு தானே Subiksha பக்கம் டீலிங்ல வந்தீங்க. அப்ப அது எப்படி நியாயமாகும்? கரெக்டா மக்களே? ஸோ நீங்களும் ஒருத்தர் முதுகுல தான் குத்துறீங்க. நீங்க ஒரு நியாயவாதி மாதிரி உங்களை நிலைப்படுத்திட்டு இன்னொருத்தர் அநியாயம் அப்படின்றது வந்து எனக்கு அக்செப்ட் பண்ண முடியாது. நானும் அப்படிதான் பண்ணியிருக்கேன், நீயும் அப்படிதான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பேசியிருந்தீங்கன்னா ஓகே. நான்லாம் அந்த மாதிரி கேம் விளையாட மாட்டேன், அந்த மாதிரி முதுகுல குத்துற பழக்கமே இல்லை, இதெல்லாம் கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு தப்பா தெரியுது. ஸோ நீங்க அவங்க பண்ணதை சொல்லிட்டு நீங்க நியாயப்படுத்தாதீங்க உங்களை. நானும் அப்படிதான்றதை ஒத்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, அவங்க தப்பு நான் கரெக்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும் போது தான் தப்பா தெரியுது. ஸோ அது தப்பு. அந்த மாதிரி நியாயப்படுத்தாதீங்க. அதை டேரக்டா பாயிண்ட் கேட்குற ஆளு கேட்டுருக்கோம். அது அந்த பொண்ணு Subiksha சூப்பரா எபிசோட்ல சொல்லியிருக்கோம். சார் அவங்க வந்து டீல் போட்டதே ரெண்டு டீம் கிட்ட போட்டிருக்காங்க, அப்போவே எனக்கு தெரியாதா அப்படின்னும் போது லிட்ரலி அந்த பொண்ணு ஷோலேயே ஒரு பதிலடி கொடுத்துட்டா, தரமான பதிலடி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட் பேசவே முடியாது, பேச முடியாத நிலைமை. இதுல உட்காந்துட்டு புள்ளி பண்றது, கான்டெக்ட்டே இல்லாம பேசுறது, இது ரொம்ப ஒஸ்ட். ஏன்னா பார்வதிக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்க. ஒரு பக்கம் அந்த பொண்ணு ஸ்டோரி சொன்னதுல இருந்து பார்வதிக்கு வந்து Subiksha மேல காண்டு தான், இன்னொரு பக்கம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரலையா, அந்த காண்டு எப்ப வெளிப்படுத்தணுன்றதுக்காக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஓகே, இன்னொரு பக்கம் கமருதீனுக்கு ஏதாவது ஒண்ணு போடணுன்றதுக்காக போட்டுட்டு இருப்பாரு சண்டை. அதுதான் இது. இதுல புரிதல் ஒழுங்கா புரிஞ்சு, நேற்று விஜய் சொன்ன மாதிரி தான் புரிஞ்சு சண்டை போறவங்க கிட்ட பேசலாம். இவனுக்கு புரியவும் புரியாது, சும்மா இருறானும் கேட்க மாட்டேற. இந்த மாதிரி நபர்கள்ட்ட போய் சண்டை குத்து நம்ம தான் வாங்கி கட்டிக்கணும். ஆனா Subiksha அவங்க ரெண்டு பேரும் டீல் பண்ண விதம், லெஃப்ட் அண்ட் ரைட்ல வாங்கின விதம் செமையா இருந்துச்சு. ஐ மீன் எபிசோட் இது ஒன்னோ இந்த 24/7 நிறைய வந்திருக்குது போல, நம்ம கிளிப்ஸ் கிடைக்கல, கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா தரமா செஞ்சு விட்டுருக்காங்க போல இருக்கு. அந்த விதத்துல சுபிக்ஷாவை பாராட்டுறேன். அத்தை ரெண்டு பேரும் புள்ளி பண்றதெல்லாம் எதிர்த்து நின்று பயங்கரமா பண்ணதுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். Bye guys.